Welcome to our channel Yadhum Arivom. வீட்டுக்கு வர்றவங்களுக்கு முதல்ல ஏன் தண்ணீர் கொடுக்கணும் தெரியுங்களா? பொதுவாக நம்ம முன்னோர்கள் எதை செஞ்சாலும் காரணம் இல்லாமல் செய்ய மாட்டாங்க. அவங்க கடைபிடிக்கிற ஒவ்வொரு நடைமுறைக்கு பின்னாடியும் ஒரு வியக்க வைக்கும் காரணம் இருக்குது. அந்த வகையில் தான் இந்த தண்ணி கொடுக்குற பழக்கங்க. ஸோ வீட்டுக்கு வர்றவங்களுக்கு தண்ணீர் கொடுத்துட்டு தான் மற்ற விஷயங்களை பேச தொடங்குவாங்க. இந்த பழக்கம் இன்றைக்கும் பல பேர் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. அது ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக பார்த்தோன்னா தண்ணீருக்கு மனுஷனுடைய மனநிலையை மாற்ற சக்தி இருக்குங்க. ஆமாம், ஒரு மனுஷன் கோபத்தையும் வெறுப்பையும் மாற்றும் ஆற்றல் வேற எதுலேயும் இல்லைங்க, தண்ணிக்கு தாங்க அது இருக்குது. இதனால தான் சண்டை எங்காவது நடந்தால் கூட முதல்ல தண்ணி குடிப்பா, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சண்டையிட்டுற நபரும் தண்ணீர் குடிச்சிட்டு தனது பேச்சில் ஒரு வித சாந்தமும் அமைதியும் தெரியும் பாருங்க. இதன் காரணமாக தான் நம்மளுடைய வீட்டுக்கு வர்றவங்களுக்கு முதல்ல தண்ணீர் கொடுக்கும் பழக்கத்தை நம்ம முன்னோர்கள் உருவாக்கி இருக்காங்க. ஸோ வீட்டுக்கு வர்றவங்களுடைய மனநிலை எதுவாக இருந்தாலும் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் நம்ம வீட்டை பாதிக்கக்கூடாது. நமது முன்னோர்கள் இந்த பழக்கத்தை கடைபிடிச்சிட்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்குல்ல? நீங்களும் நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு தண்ணி கொடுங்க. அடுத்ததாக பேச ஆரம்பிங்க. Okay, thank you for வாட்சிங். Please subscribe the channel.